ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று சண்டே எடுத்த வீடியோ தாங்க. இது சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மட்டன் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/2 kg mutton எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து நான் பிரியாணி செய்ய போகிறேன். அது எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா 250 கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது இந்த ஆளாக்கால 1.5 ஆழாக்கு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் பாஸ்மதி ரைஸை. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருந்துச்சு. இப்போ பிரியாணி அண்டலில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நெய் சேர்த்து அதுக்கப்புறம் ஹோல் கிராம் மசாலா சேர்த்துக்கிட்டாங்க. அது பட்டை கிராம் ஏலக்காய் அன்னாசிப்பூ பிரியாணி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட வந்து 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டாங்க. அது நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இதே நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் 2 நாட்டு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகப்பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா பொடி, கறி மசாலா பொடி, இதே நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வேக வச்ச கறியை சேர்த்துக்கலாங்க. கறியை சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் 1.5 ஆழாக்கு அரிசிக்கு 3 ஆழாக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. வேக வச்ச கறியை வேக வச்ச தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அப்புறம் புதினா கொத்தமல்லி தூவிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கிறாங்க. இது சேர்க்கும் போது பிரியாணி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஒரு லெமன் பிழிஞ்சு விட்ருக்காங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி பார்த்திங்கன்னா அரை வேக்காடாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம தம் போடணும். தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம பிரியாணி சட்டியை மேலே வச்சு அது மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா பெரிய கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுட்டாங்க. ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தா போதும். நமக்கு ஒரு சூப்பரான நல்லா பாஸ்மதி ரைஸில் மட்டன் பிரியாணி ரெடி. ஃபைனலாக பார்த்திங்கன்னா வறுத்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்துக்கிட்டாங்க. 1 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு நல்ல கம கமன்னு வாசனையான ஒரு சூப்பரான வெள்ளாட்டுக்கறி பிரியாணி ரெடி. இதுக்கு சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காவும் பெரிய வெங்காயமும் பச்சடிங்க. இது சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.